ஓட்டு திருட்டை நடத்த தேர்தல் ஆணையமும் பாஜகவும் மிகப்பெரிய முயற்சியை எடுத்தது. எதிர்க்கட்சிகளுடைய அந்த ஒற்றுமையான போராட்டத்தாலும் உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பாலும் அந்த திருட்டு முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் இது இவ்வளோ சீரியஸாக பார்க்குறாங்க அப்படின்னா, பீகார் தேர்தல் வந்து மோடி பிரதமராக தொடர்வாரா இல்லையா என்பதை முடிவு செய்யக்கூடிய தேர்தல். திரு நிதிஷ்குமார் உடைய அந்த இருபத்தி ரெண்டு எம்பிஸுடைய ஆதரவு இருக்கிறதுனால தான் பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இல்லைன்னா ஆட்சி கவிழ்ந்துவிடும். பாஜக அது வந்து ஒரு மைனாரிட்டி ஆட்சி. அதனால எப்படியாவது அவரை ஜெயிக்க வச்சு மீண்டும் அவரை எப்படியாவது அங்கே சீஃப் மினிஸ்டர் ஆக்கிவிட வேண்டும். அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் பேரை பிரிண்ட் அவுட் போட்டு ஒரு ஏழு அடி உயரத்துக்கு டி இதை டாக்குமெண்ட்டாக கொடுப்பாங்களாம். எல்லாம் அதை வந்து உட்காந்து வேலையை எடுத்து போய் அதை எடுத்து பார்க்கணுமா? கம்ப்யூட்டரில் கொடுத்தீங்க அப்படின்னா தட்டினா முப்பது நிமிஷத்தில் வரப்போகுது. மோசடி செய்ய முயற்சி செய்தார்கள், அதற்கு முட்டுக்கட்டையை போட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். இதை விட கொடுமை என்னன்னா, இப்போ இந்த எஸ்ஐஆர்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, இதுல யாரையும் வாக்காளர்களாக சேர்க்கவில்லை. இது அப்போ என்ன சார் கிடையாது, எஸ்ஐடி, ஸ்பெஷல் இன்டென்சிவ் டிலீஷன். இதையெல்லாம் பார்த்த பிறகு உச்சநீதிமன்றம் அதிர்ந்து போய் தான் இப்படி ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறது. அஃப்கோர்ஸ் அந்த தகவல்களை கொடு, நீ சொல்றதை நம்ப முடியாது, உன்னுடைய நம்பகத்தன்மை போயிடுச்சு, உன் மேல நம்பகத்தன்மையே கிடையாது. தேர்தல் திருட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் ஆணையர்கள். ஒட்டுமொத்த இந்தியாவுடைய ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கிறார்கள் பாஜகவோடு கள்ள உறவு வைத்துக் கொண்டு. இதுதான் வெட்கக்கேடு. இப்படிப்பட்ட ஒரு மோசமான தேர்தல் ஆணையர்களை இதுவரை இந்தியா சந்தித்ததே கிடையாது. அதை விட கொடுமை என்ன அப்படின்னா, ஒரு பிரதமர் லவ் ஜிஹாதை பத்தி பேசுறாருங்க. இண்டிபெண்டன்ஸ் டே ஏதோ அதுதான் இந்தியாவுடைய தலையாய பிரச்சனை மாதிரி.